Top சேனலில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியலேருந்து சீரியல் நடிகை விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக புதுசாக ஒரு நடிகை Replacement பண்ணிட்டுருக்காங்க. அது எந்த சீரியல் நடித்த எந்த நடிகை விலகியிருக்காங்க, யார் புதுசாக Replacement பண்ணிட்டுருக்காங்க, அவங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் பிரபல தொலைக்காட்சியில் சூப்பர் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும் சீரியல் தான் ஆனந்தராகம். இந்த சீரியல் அக்கா தங்கச்சி பாசத்தை மையமாக வைத்து தான் கதை டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஹீரோனோட தங்கச்சியா அபி கதாபாத்திரத்தில் நடிகை சுவேதா செந்தில்குமார் அவங்க தான் நடிச்சு வந்துருந்தாங்க. இந்த சீரியலில் இவங்க வாய் பேச முடியாத ஒரு பொண்ணாக தான் நடிச்சிருப்பாங்க. இவங்க ரொம்பவே அழகாக இந்த சீரியல் நடிச்சிருப்பாங்க. இதனால் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமாயிட்டாங்க. இவங்க தான் சமீபத்தில் நான் சீரியல்லேருந்து அஃபீஷியலாக விலகிறேன் சமூக பக்கத்தில் தன்னுடைய ரசிகர்கள்னு சொல்லியிருந்தாங்க. சுவேதா சீரியல்லேருந்து விலகிறேன் அப்படின்னு சொன்னது அவங்களுடைய ரசிகர்கள் பலருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்ட்டே சொல்லலாம். நடிகை சுவேதா சீரியல்லேருந்து விலகினால இப்போ புதுசாக வேறொரு நடிகை அபி கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கு கம்மிட்டாக இருக்காங்க. இப்போ இவங்க நடிக்கிற எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆமாங்க, தற்சமயக்கும் ஆனந்தராகம் சீரியலில் அபி கதாபாத்திரத்தில் நடிகை ரேஷ்மா அவங்க தான் நடிக்கிறாங்க. இவங்க இதற்கு முன்னாடி பிரபல தொலைக்காட்சியில் காலை பதினோரு முப்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பூங்கொடி சீரியலில் பூங்கொடியுடைய ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காங்க. இப்போ ஆனந்தராகம் சீரியலில் அபி கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு கம்மிட்டாக இருக்காங்க. நீங்கள் நடிகை சுவேதா இந்த சீரியலேருந்து விலகலை பற்றி என்ன நினைக்க அப்படிங்கிறதையும், நடிகை ரேஷ்மா அவங்க அபி கதாபாத்திரத்துக்கு சூட்டபுளாக இருப்பாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. மறக்காம Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.